அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல், அதிகாரம் 6, துறவு, பாடல் எண் 60. துன்பமே மீதூரக் கண்டும் துறவுள்ளார் இன்பமே காமுறுவர் ஏழையார். இன்பம் இசைதொறும் மற்றதன் இன்னாமை நோக்கிப் பசைதல் பரியாதாம் மேல். துன்பமே மீதூரக் கண்டும் துறவுள்ளார் இன்பமே காமுறுவர் ஏழையார். இன்பம் இசைதொறும் மற்றதன் இன்னாமை நோக்கிப் பசைதல் பரியாதாம் மேல். இல்லற வாழ்வில் துன்பமே மிகுதியாக வருவதை அறிந்தும் துறவற வாழ்வை நினைக்காமல் சிற்றின்பத்தையே அறிவில்லாதவர் விரும்புவர். ஆனால் அறிவுடையோர் சிற்றின்பத்தைத் தொடர்ந்து வரும் துன்பத்தை அறிந்து அச்சிற்றின்பத்தை விரும்ப மாட்டார்கள். இல்லற வாழ்வில் துன்பமே மிகுதியாக வருவதை அறிந்தும் துறவற வாழ்வை நினைக்காமல் சிற்றின்பத்தையே அறிவில்லாதவர் விரும்புவர். ஆனால் அறிவுடையோர் சிற்றின்பத்தைத் தொடர்ந்து வரும் துன்பத்தை அறிந்து அச்சிற்றின்பத்தை விரும்ப மாட்டார்கள். நன்றி, வணக்கம்.